தமிழ்நாட்டுல இனி அடுத்த மாதம் தான் கனமழை பெய்ய போகுது. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது. இனி அடுத்த மாதத்துல துவக்கத்துல நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பரவலாக நமக்கு அதிகரிக்க தொடங்கும் மேற்கு தொடர்ச்சி மற்றும் உள் மாவட்டத்துல. தொடர்ந்து பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல சில இடங்களில் நமக்கு மழை பொழிவும் பதிவாகியிருக்கு. எதன் காரணமா இந்த மழை பொழிவு தமிழ்நாட்டுல இருக்கு அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்க போறோம். தென்னிந்திய பகுதிகள் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபடும் பகுதி பொறுத்தவரை நிலவி கொண்டிருக்கு. இதன் காரணமாக தான் நமக்கு வந்து அவ்வப்போது இந்த ஈரோடு மாவட்டங்கள், கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற பகுதிகளில் மழை பொழிவு அப்படிங்கிறது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வறண்ட வானிலை ஒரு பக்கம் காணப்பட்டாலும் இரவு நேரங்களிலோ அல்லது மாலை நேரங்களிலோ மேற்கு தொடர்ச்சி மற்றும் உள் மாவட்டத்துல நல்ல ஒரு பரவலான மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். ஏற்கனவே உங்களுக்கு அறிவிப்புகள்ல சொன்னபடி பல இடங்கள்ல கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல பரவலாக மழையும் கிடைச்சிருக்கு. அதே சமயத்துல வெயிலுடைய தாக்கமும் பல இடங்கள்ல அதிகரிச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இனி வரும் நாட்கள்ல நம்ம தமிழ்நாட்டுல நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கண்டிப்பாக வெப்பம் பதிவாகும். ஃபாரன்ஹீட்ல சொல்லணும் அப்படின்னா நூத்தி ஒன்பது டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் வெப்பம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. இப்போ நம்ம சேலம், கரூர், நாமக்கல் மட்டும் கிடையாது, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் போன்ற மாவட்டங்கள், தென் மாவட்டத்துல தூத்துக்குடி, திருநெல்வேலி முதற்கொண்டு வெப்ப அலை நமக்கு தீவிரமடைய போகுது. எல்லா இடங்களுமே கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு சதவீதம் தமிழ்நாட்டுல தொண்ணூத்தி ஏழு சதவீதம் நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கடுமையாக இருக்கும். ஒரு மூன்று சதவீதம் மட்டுமே நமக்கு மழை பொழிவுங்கிறது மேற்கு தொடர்ச்சியில ஆங்காங்கே பகுதியாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும். பகல் நேரங்களில் தயவு செய்து வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா பாருங்க, நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி மூன்று அப்படிங்கிறது வந்து சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ரொம்ப ரொம்ப கடுமையான வெயிலுடைய தாக்கம், இதுவரை இல்லாத வரலாறு காணாத வெப்பநிலை அப்படிங்கிறது அடுத்த மாதத்துல பதிவாகிரும். கண்டிப்பாக வெயிலுடைய தாக்கம் மிக தீவிரமாக இருக்கும். அக்னி நட்சத்திரம் தொடங்குறதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல வந்து நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் பதிவாக தொடங்கியிருக்கு அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு தீவிரமான ஒரு எச்சரிக்கை தான். கடலோர மற்றும் டெல்டாவிலும் கடுமையான எச்சரிக்கை இருக்கு. அதனால சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் ராமநாதபுரத்திலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய தென் தமிழக கடலோர பகுதிகளிலும் நமக்கு வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக தான் இருக்கும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல எங்கெல்லாம் நமக்கு மழை பதிவாகியிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்துல நான்கு சென்டிமீட்டர் மழையும், ஈரோடு மாவட்டத்துல இரண்டு சென்டிமீட்டர் மழையும், கோவையில ஒரு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. இது மாவட்டம் முழுவதும் மழை பெய்யல, பகுதியாக தான் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. ஈரோடுல வந்து வடக்கு பகுதிகளில் சில இடங்கள்ல பகுதியாக மழை வந்துகிட்டு இருக்கு ஈரோடுல. ஆனால் ஈரோடு மாவட்டங்கள் எங்களுக்கு வந்து மாவட்டம் முழுவதும் வந்து மழை பதிவாகணும்னு சொல்லி கமெண்ட்ல கேட்குறீங்க. ஆனால் கண்டிப்பாக மாவட்டம் முழுவதும் மழை இல்லை, பகுதியான மழை தான் ஈரோடுல வந்து பதிவாகும். கன்னியாகுமரியில பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம், மாலை அல்லது இரவில் பரவலாக மிதமான மழை தொடர்ந்து நீடிக்கும். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தெற்கு பகுதி மட்டும் மழை எதிர்பாருங்க. வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல மட்டும் அந்த ஒரு சென்டிமீட்டர் அல்லது ஒரு லேசானது முதல் மிதமான மழைங்கிறது கோயம்புத்தூர் தெற்குல மட்டும் நமக்கு வந்து பதிவாகும். மற்றபடி கோயம்புத்தூர் நகர பகுதிகளில் கடும் வெயில் வாட்டி வதைக்கும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.